ஹலோ தரகரே.
ஆ ராணியம்மா சொல்லுங்க.
தரகரே, நீங்க சொன்னீங்கல்ல, அதான் அந்த கார்மெண்ட்ஸ் வச்சிருக்க பையன், அவன் கூட வெளிநாட்டுல செட்டில் ஆக போறேன்னு சொன்னீங்களே தரகரே, அந்த குடும்பத்தை வந்து பொண்ணு கேட்க சொல்லுங்க. நாங்க பேசணும், பேசிட்டு பிடிச்சிருந்தனா பேசி முடிச்சிடலாம்.
சரிங்கம்மா, அவங்க பொண்ணோட போட்டோ கேட்டாங்க. நீங்க போட்டோவை என் நம்பருக்கு அனுப்பி விடுங்கம்மா. அவியலுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வர சொல்லி. ஏன்னா அவியலுக்கு பொண்ணை பிடிக்கணும்ல.
இங்க பாருங்க தரகரே, என் பிள்ளையெல்லாம் யாருக்கும் பிடிக்காம போகாது. நான் முதல்ல அந்த குடும்பத்தை பார்த்து பேசணும். எனக்கு பிடிச்சிருந்தாதான் நான் பொண்ணே காட்டுவேன், இல்லைன்னா காட்ட முடியாது. பேசிட்டு பிடிக்கல அப்படியே இருந்து போங்கன்னு சொல்லிடுவேன்.
அம்மா, பிடிக்காம போறதுக்கு என்ன இருக்கு? நான் தான் சொன்னேன்ல அவங்க வெளிநாட்டுல தான் செட்டில் ஆக போறாங்கன்னு.
நீங்க சொன்னா நான் அப்படியே நம்ப முடியுமா? நானும் அவிய கூட பேசி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிடணும். அதனால அவியலை எங்க வீட்டுக்கு வர சொல்லுங்க. பேசி பார்த்துட்டு பிடிச்சிருந்துனாச்சுன்னா பேசி முடிச்சிருவோம்.
ஆ சரிம்மா, நான் அவியிட்ட போய் சொல்றேன். என்னைக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லணும்?
நாளைக்கே வந்தாலும் சரிதான், நாளைக்கு காலைல வர சொல்லுங்க.
ஆ சரிங்கம்மா, நான் அவியிட்ட சொல்லிடுறேன். ஆ வச்சிடுறேம்மா. உடனே இந்த விஷயத்த போய் ராசாத்தி அம்மாட்ட சொல்லணும். போன் போட்டா வேலைக்காவது நேரடியாவே போய் சொல்லிட்டு வந்துருவோம். ராணி யார் கூட பேசிட்டு இருந்தா? யார நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தா?
அது மாப்பிள்ளை வீட்டுக்காரவியல.
ராணி, நான் தான் சொன்னேன்ல அணுக்கு மாப்பிள்ளை பார்க்க வேண்டான்னு. நீ கேட்க மாட்டியா நான் சொல்றத? அந்த பையன் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆக போறான்னு சொல்லிட்டு இருக்கா. அவனுக்கெல்லாம் நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்காண்டா. இங்கேயே எங்கேயாவது பக்கத்து ஊரை பார்த்து கட்டி கொடு.
இங்க பாருங்க, உங்களுக்கு எதுவும் தெரியாது, சும்மா இருங்க. என் பிள்ளைக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்கணும்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். எங்க இருந்தா அவ நல்லா இருப்பான்னு எனக்கு தான் தெரியும். அதனால அவங்கள வர சொல்லி தரகர்கிட்ட சொல்லி விட்டேன். நாளைக்கு வருவா, வந்த பிறகு பேசிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிடுவோம்.
நீ பண்றது எதுவுமே சரியில்லை ராணி. பிள்ளை படிக்கணும்னு சொல்றா, நம்ம கூட இருக்கணும்னு சொல்றா. இவ்வளவு நாளாதான் உங்க அம்மா வீட்டுல பிள்ளைய வச்சுட்டா. இப்ப அவ நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கா. இப்பயும் இங்க இருக்க விடாம துரத்துனா என்ன அர்த்தம்? நம்ம பிள்ளை நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்படியல்ல. ஒரு 2 வருஷம் போற, அதுக்கப்புறம் கட்டி கொடுப்போம்.
முடியாதுங்க. எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே கல்யாணம் தான். வெளிநாட்டுல போய் அவ படிச்சுக்கிடட்டும். படிப்பு படிப்பு படிப்பு. எனக்கு தெரியாத அவ படிப்பை பத்தி. அவ என்ன படிக்கணும், எங்க படிக்கணும், எப்படி படிக்கணும்னு எனக்கு தெரியும். வெளிநாட்டுல படிக்க வைக்கிற அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி இருக்கு. அவ கல்யாணம் முடிஞ்சு போன பிறகு இந்த படிப்பை அங்க கூட அவ தொடர முடியும். நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீ எது சொன்னாலும் கேட்க மாட்டா ராணி. எல்லாம் உன் இஷ்டத்துக்கே பண்ணு. ஆ வாங்கம்மா.
என்னப்பா ஏதோ சத்தம் போட்டுட்டு இருக்க மாதிரி கேக்கு? என்னாச்சியா, ஏதோ பிரச்சனையா?
அம்மா, பிள்ளைக்கு இப்போ மாப்பிள்ளை பார்க்க வேண்டாம்னு நான் ராணி கிட்ட சொன்னேன். அவ கேட்காம மறுபடியும் மறுபடியும் அணுக்கு மாப்பிள்ளை பார்க்காமா. மாப்பிள்ளை இந்த ஊர் தானா, ஆனா வெளிநாட்டுல போய் கொஞ்ச நாள்ல செட்டில் ஆயிருவானா. வெளிநாட்டுல செட்டில் ஆன பிறகு பிள்ளைய கூட்டிட்டு வருவானா சொல்லு? அவனும் வரமாட்டான், நம்மளாலையும் போய் அடிக்கடி பார்க்க முடியாது. அனு ராணி மாதிரி கிடையாதுமா.
ரொம்ப சாஃப்டான பிள்ளை. நம்ம சத்தம் போட்டாலே உடனே அழுதுருவா. அப்படிப்பட்ட பிள்ளைய பக்கத்துல எங்கேயாவது கட்டி கொடுத்து வச்சுதான் பாத்துக்கிட முடியும். அது சொன்னா ராணிக்கு புரிய மாட்டேங்கி.
அதான் வீட்டுக்குள்ளேயே மாப்பிள்ளை இருக்கான்ல, பிறவு எதுக்கு வெளிய தேடணும்?
என்னது?
இல்லம்மா, உள்ளூருக்குள்ளேயே நிறைய மாப்பிள்ளை இருக்கானுவே. ஏன் சொந்தத்துல கூட மாப்பிள்ளைகள் இருக்கதான் செய்யுது.
சொந்தமா? யாரு?
நம்ம சரோஜா மகனும் மாறதானே.
அத்தை, அந்த பேச்சு பேசிட்டு இங்க வராதீங்க. உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்ல?
இல்லம்மா, சொந்தத்துல மாப்பிள்ளை இருக்கு, ஊருக்குள்ளேயே மாப்பிள்ளைகள் இருக்காங்க, எதுக்கு வெளியே கட்டி கொடுக்கணும்னு கேட்டேன்.
என் மகளுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க யாரும் எனக்கு பாடம் எடுக்க வேண்டாம். எனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அங்கதான் நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். கல்யாணத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டா வந்தா மட்டும் போதும்.
இல்லம்மா, எதுக்கு வெளிநாட்டு கட்டி கொடுக்கணும்? என் மகனும் மத்தபடியல்ல.
அத்தை, இதுக்கு மேல இதை பத்தி பேசாதீங்க.
பாருமா, இதேதான் இப்ப பேசுறா. நான் ஏதாவது பேசினாலும் என் வாயும் அடைச்சிடுறா. அனுக்கோ இப்ப கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லம்மா. அவ படிக்கணும்னு ஆசைப்படுறா, எங்க கூட கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசைப்படுறா. ஆனா ராணி எப்படியாவது அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பிடணும்னு ஆசைப்படுறா. பாவமா அனு, பக்கத்துல எங்கேயாவது கட்டி கொடுத்தா கூட நாங்க அடிக்கடி போய் பார்த்துட்டு வருவோம். இவ என்னடானா வெளிநாடு வெளிநாடுன்னு சொல்லிட்டே இருக்கா. இதுக்கு முன்னாடி ஒரு மாப்பிள்ளைக்காரன் வந்தான். அந்த பையன் வெளிநாட்டுக்கு போக மாட்டேன்னு சொன்னா அவனை வேண்டாம்னு சொல்லி துரத்தி விட்டுட்டா. நல்ல பையன்மா அவன், பக்கத்தூரு ஜமீன் குடும்பம், நல்ல வசதியான இடம் தான். இவதான் வெளிநாட்டுக்கு போலன்ன உடனே கோவத்துல போங்கன்னு சொல்லிட்டா. எனக்கு என்னவோ இதெல்லாம் சரியா வரும்னே தோணல.
எல்லாம் சரியா வரும். நீங்க வர்றதுக்கு முன்னாடியே ரொம்ப பேசாதீங்க. நல்ல பையன்தான், நல்ல குடும்பம் தான், நம்ம கண்ணு முன்னாடியே இருக்காங்க, தெரியாதா?
சரி ராணி, கண்ணு முன்னாடி இருக்காங்கன்னா கண்ணு முன்னாடியே இருக்க சொல்லு. கூட்டிட்டு வெளிநாட்டுக்கு போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது எனக்கு பிடிக்கல. உள்ளூர் பையங்கிறது எனக்கும் சந்தோஷம் தான். இங்கேயே இருந்தானா ரொம்ப சந்தோஷம். வெளிநாட்டுக்கெல்லாம் போறது எனக்கு பிடிக்கல.
இங்கே இருந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேக்கா.
பிரச்சனை யார் பண்ணுவா?
அதான் உங்களுக்கு தங்கச்சின்னு ஒருத்தி இருக்காளே, அவ நம்மளையும் நம்ம பிள்ளையும் வாழ விட மாட்டா.
எதுக்கு ராணி இப்படி பேசுறா? என் தங்கச்சி என்ன தினமும் வந்து உன் கூட பிரச்சனை பண்ணிட்டா இருக்கா? அவ பாட்டுக்கு அவ வேலையை பார்த்துட்டு இருக்கா, நம்ம பாட்டுக்கு நம்ம இருக்கோம். நம்மள வந்து அவ எட்டி கூட பாக்குறது கிடையாது. நீ ஏன் எதுக்கு இப்படி எல்லாம் கற்பனை பண்ணிட்டு திரியா?
ஆமா, பாக்கிறது கிடையாது. இந்த இப்ப கூட உங்க அம்மா வந்து என்ன சொன்னாவ? சொந்தத்துல மாப்பிள்ளை இருக்கான், அவனுக்கு கட்டி கொடுன்னு சொல்றாவ. அவ வீட்டுல பேசாமல அங்க வந்திருக்கு.
ராணி, நானாதாம்மா கேட்டேன். இதுக்கும் என் மகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீ அவள தப்பா நினைக்காதம்மா.
தெரியும் தெரியும் உங்க மகளை பத்தி. சொத்துக்கு ஆசைப்பட்டுட்டு தானே இருக்கா இப்பவும். தேவையில்லாம அவ கதையை என்கிட்ட பேசாதீங்க. நீங்க வந்தீங்களா உங்க மகனை பாருங்க, கிளம்பிட்டே இருங்க. என் பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுக்க தான் போறேன். அவ எங்க போறா எங்க இருக்கான்னு யாரும் தலையிட வேண்டாம். என் பிள்ளைய பாத்துக்கிட்டதுக்கு எனக்கு தெரியும். உங்களையும் சேர்த்தான் சொல்லிட்டு இருக்கேன்.
என்னது இது, ராணிக்கா இப்படி பேசியவ? நம்ம மைனி என்னைக்கு சூர்யாவுக்கு அந்த பிள்ளைய கட்டணும்னு ஆசைப்பட்டாவ? அவியலே நான் அந்த வீட்டுக்கு வேலைக்கு வரதே வேண்டாம்னு சொன்னவ. அப்படி இருக்கும்போது சூர்யாவுக்கு எப்படி அனுவ கட்டணும்னு ஆசைப்படுவாவ? இவ எதுக்காக இப்படி பேசியவ? இவியலே போய் உன் மகனுக்கு என் மகளை கட்டி வைன்னு சொன்னாலும் அவிய கட்ட மாட்டாவ. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த குடும்பத்து மேல அவ வெறுப்பா இருக்காவ. சொந்த அண்ணன் வீடு தானே, ஒரு நாள் உரிமையா கூட வரது கிடையாது. இப்படி இருக்கும்போது அவியலுக்கு பயந்துட்டு இந்த ஊருக்குள்ள கட்டி கொடுக்காம வெளிநாட்டுல கட்டி கொடுக்காவலாம். இந்த ராணிக்கு அதுக்கு இவ்வளவு மோசமா இருக்காவ? ச்சே, கேட்கும் போதே நம்மளுக்கே டென்ஷன் ஆகுது. இதை மைனி கேட்டா என்ன நினைப்பாவ? இன்னைக்கு போய் மைனிகிட்ட அந்த வீட்டு பக்கமே தலை கூட வச்சிடாதங்கன்னு சொல்லி வைக்கணும். முக்கியமா இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் அந்த வீட்டு பக்கமே போகாதங்க மைனின்னு சொல்லி வைக்கணும். ச்சே, என்ன பேச்சு பேசியோ, மட்டமெல்லாம் நினைக்கவ. பணம் இல்லைன்னா மதிப்பே இருக்காது போல. இவியல எங்க மைனிக்கு வர வேண்டிய சொத்தெல்லாம் சேர்த்து வச்சு தான் ஆடிட்டு திரியாவ. இவிய அவியல போய் பேசிட்டு இருக்காவ. கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? அநியாயமெல்லாம் இருக்கு. நம்மளும் நிறைய பணத்தை சேர்க்கணும், அப்பதான் எல்லாரும் மதிப்பாவ.
ஆ, உள்ள வாங்க. வாங்க தரகரே, உட்காருங்க. என்ன விஷயமா வந்தீங்க? அந்த ராணி வீட்ல ஏதாவது பதில் சொன்னாப்ல?
ஆமாம்மா, அந்த ராணியம்மா இன்னைக்கு போன் போட்டாவ. போன் போட்டு இந்த மாதிரி அவியலை வந்து பொண்ணு பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காவ.
அப்படியா? இதை யோசிச்சு சொல்றதுக்கு அவளுக்கு 2 நாளா? ஆமா, பொண்ணோட போட்டோ தந்தாளா?
இல்லம்மா, போட்டோ தரல.
தரலையா? போட்டோ பார்க்காம எப்படி நேர்ல போறது? எங்களுக்கு பொண்ணு பிடிக்கணும்ல.
எம்மா, அதே தான் நானும் கேட்டேன். அவியலுக்கு பொண்ணை பிடிக்கணும்ல, போட்டோவை பார்த்தா பிடிச்சா வருவாவ அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவிய என் மகளெல்லாம் யாருக்கும் பிடிக்காம போவாது, அவளெல்லாம் பார்த்தாலே பிடிக்கும்னு சொல்லியாவ.
அப்படியா? அவ்வளவு அழகா இருப்பாளோ?
அது எனக்கு தெரியலம்மா. பொண்ணு என் கண்ணுல இது வரைக்கும் அவிய காட்டல. நானும் அந்த பிள்ளைய பார்த்ததுல போட்டோ கூட இன்னும் அனுப்பல.
தரகரே, ஒருவேளை நேர்ல போய் பார்த்து எங்களுக்கு அந்த பிள்ளை பிடிக்கலன்னா என்ன செய்யறது? அதனால முதல்ல போட்டோ வாங்கிட்டு வந்து தாங்க. நான் என் மகன்கிட்டயும் புருஷன்கிட்டயும் காமிக்கணும். அதுக்கு பிறகு நேர்ல போய் பார்த்துக்கிடலாம்.
இல்லம்மா, அவிய வேற மாதிரி பேசியாவ. நீங்க தான் முதல்ல வந்து அங்க பார்க்கணுமா, உங்ககிட்ட பேசி எடுத்து அவிய விசாரிக்கணுமா. அதுக்கு பிறகுதான் அவிய பொண்ணையே கண்ணுல காட்டுவாங்களாம்.
இது என்ன கூத்தா இருக்கு? அவி எங்களை விசாரிச்சுட்டு தான் பொண்ணு கண்ணுல காட்டுவாப்ல. நாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவிய தரகரே, நாங்க தான் எதா இருந்தாலும் முதல்ல பார்த்துட்டு முடிவு பண்ணணும்.
அம்மா, அது சொன்னா அந்த ராணியம்மா புரிஞ்சுக்கிட மாட்டேங்க. அவ அவிய தான் என்னவோ பெரிய ஆள் மாதிரி நடந்துக்கிட்டியாவ. நான் சொல்றேன், அதையும் புரிஞ்சுக்கிட மாட்டேங்க அவ.
ரொம்ப தான் ஆடியா பணம் இருக்க திமிர்ல. விட்டா மகளுக்கு சுயவரம் நடத்தினாலும் நடத்திடுவா. 10-15 மாப்பிள்ளையில வர சொல்லி யாரை பிடிச்சிருக்கோ செலக்ட் பண்ணாலும் பண்ணுவா.
அம்மா, அவிய அப்படித்தாம்மா இருக்காவ. நான் ஏதாவது சொன்னா கூட அப்படியெல்லாம் செய்ய முடியாது, எங்க இஷ்டத்துக்கு தான் செய்வோம் அப்படின்னு சொல்லியாவ. அதனால அவியிட்டெல்லாம் என்னால போய் பேச முடியாதும்மா. நீங்க நாளைக்கு காலையில கிளம்பி அங்க வந்துருங்க, நானும் வாரேன். பொண்ணை வந்து பாருங்க, பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பேசுவோம்.
பொண்ணை காட்டுவாப்ளா இல்லையானே தெரியலையே. அந்த ராணி எங்களை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கா.
ஏம்மா விசாரிக்கணும்னா நீங்க தப்பா எடுத்துக்கிடாதுங்க. இந்த மாதிரி உங்க மகன் வெளிநாட்டுக்கு போவாரா இல்லையான்னு கேட்பாவ, அவ்வளவுதான். மத்தபடி மாப்பிள்ளை பத்தியோ உங்க குடும்பத்தை பத்தியோ ஏற்கனவே விசாரிச்சுட்டாவ. ஊருக்குள்ள எல்லாரும் நல்ல விதமா தான் சொல்லியிருக்காவ. அவியலுக்கு இப்ப மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கு போவாரா இல்லையாங்கிறது மட்டும் தெளிவா புரியணும், அவ்வளவுதான். அதை மட்டும் பேசி பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பொண்ணை காட்டுவாவுமா. அதுக்கு பிறகு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பேசி முடிச்சிருங்க. ஏன் உடனே கூட பூ வச்சிருங்கம்மா.
வேண்டாம் வேண்டாம், பூ வாங்கிட்டு போய் நாங்க அவமானப்பட விரும்பல. ஏன்னா ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளை குடும்பத்தை வெளியே போங்கன்னு அடிச்சு துரத்திருக்காங்க. ஏற்கனவே அந்த விஷயத்தை நீங்க தானே சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது நாங்க பூவோடையும் வரல, பழத்தோடையும் வரல. சும்மா நாளைக்கு பாக்குறதுக்கு வாரோம். அதுக்கு மேல எங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பேசி முடிச்சுக்கிடலாம், சரியா?
ஆ சரிங்கம்மா, அததான் அவியலும் சொன்னாவே. நாளைக்கு வாங்க, பேசி பாருங்க, பிடிச்சிருந்தா அதுக்கு மேல மேற்கொண்டு பேசுவோம்.
ஆ சரி தரகரே, நல்லபடியா முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு டபுள் அமௌண்ட் தரலான்னு இருக்கேன்.
ஆ சரிங்கம்மா, எல்லாம் நல்லபடியா முடியும். நான் உங்களுக்காக பேசிக்கிட்டேன், நீங்க வாங்க. கண்டிப்பா உங்க மகனை கூட்டிட்டு வாங்கம்மா, அவரை தான் பார்க்கணும்னு சொன்னாவ.
ஆ மகனை கூட்டிட்டு வருவேன். வேற என்ன, நான் என்ன சும்மாயா வருவேன்? அவனும் வருவான். அவனுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, ரொம்ப பிஸி தான். இருந்தாலும் பொண்ணு பார்க்கணும்ல, அதான் அவன் வருவான்.
சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன், நாளைக்கு வந்துருங்க.
சரி தரகரே. அந்த ராணி எதுக்கு இப்படி ஆடுறான்னு தெரியலையே. புது பணக்காரி எல்லாம் இப்படிதான் இருப்பாவளோ? ஏன் அம்மா அவ மாப்பிள்ளைய பெத்து வச்சிருக்காளா இல்ல நான் மாப்பிள்ளைய பெத்திருக்கானான்னு தெரியலையே. பொண்ணு பெத்து வச்சுக்கிட்டு என்ன பேச்சு பேசி அனுப்பியிருக்கா? அப்படி என்ன வருமானம் கோடி கோடியாவ கொட்டுது? வெளிநாட்டுக்கு அனுப்பிடணுமா மகளை? இதுக்கு நாளைக்கு எங்களை விசாரிக்கணுமா? விசாரிக்கிறதுக்கு நாங்க என்ன அக்யூஸ்டா? நான் இத பத்தி எல்லாம் பேச மாட்டாவன்னு நினைச்சிட்டு என் புருஷன் பிள்ளைகிட்ட இத பத்தி நான் சொல்லவே இல்ல. இப்ப என்னடான்னா தரகர் இத பத்தி விசாரிக்க தான் கூப்பிட்டுருக்காவன்னு சொல்லியாரு. என் புருஷன்கிட்டயும் மகன்கிட்டயும் இத பத்தி நான் இன்னும் சொல்லவே இல்ல. சொன்னா அவிய என்ன சொல்லுவாவ்ளோ? வெளிநாட்டுக்கு போறத பத்தி அவன் இது வரைக்கும் என்கிட்ட பேசுனது கூட கிடையாது. பொண்ணு எப்படியாவது கெட்டணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு பொய்ய சொன்னேன். இத சொன்னா அவிய ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்களோ தெரியலையே. சரி, முதல்ல அவிய வந்த உடனே கலந்து பேசி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவோம். இவிய ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாதான் அங்க வந்து ஒழுங்கா பேசுவாவ. முதல்ல இவிய ரெண்டு பேர்த்தையும் ஒத்துக்கிட வைக்கணும். அப்பதான் அங்க போய் பேசவே முடியும்.
மைனி, மைனி, மைனிங்க உடனே வாங்க.
என்ன, வேலைக்கு போயிட்டு அதுக்குள்ள வந்துட்டியாக்கா?
ஆமா மைனி, இப்பெல்லாம் வீடு வாசல் சுத்தம் பண்ற வேலை மட்டும் தானே. சமையல் வேலைன்னா தான் நாள் பூரா அங்கேயே கிடக்க வேண்டியிருக்கும். அதனால காலை மாலை சுத்தம் பண்ற வேலை ஓடி வந்துருவேன்.
ஆ சரி சரி, ஒழுங்கா கவனமா வேலையை பார்த்து சம்பளத்தை வாங்கிக்கு பாரு. அதுக்கு பிறகு நின்னா கூட பரவாயில்ல.
மைனி, ஏன் மைனி இப்படி பேசுறீங்க? நான் மாசம் மாசம் சம்பளம் வாங்கினே ஆசைப்படிய மைனி.
முதல்ல இந்த மாசம் சம்பளத்தை வாங்கி உன் மாமியார் கடத்தை அடைக்க பாரு மூதேவி.
அதுக்கு வேற மாசம் மாசம் சம்பளம் வாங்கியதை பத்தி யோசிக்கலாம்.
ஆ சரி மைனி, அது வாங்கிடுவோம், இருக்கட்டும். நான் ஒன்று உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேச தான் வந்தேன்.
என்ன விஷயம்?
ராணிக்கா இருக்காவல, அவியா அவி மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காவ மைனி.
எனக்கு அது ரொம்ப அவசியமான விஷயமாக்கா. மாப்பிள்ளைக்கு அவ மாப்பிள்ளை பார்த்தா என்ன, பொண்ணை பார்த்தா எனக்கு என்ன?
மைனி, வெளிநாட்டு மாப்பிள்ளைய பார்க்கவள மைனி, இந்த ஊருக்குள்ள அந்த பிள்ளை இருக்கக்கூடாதான்.
ஏன், எதுக்கா?
இந்த ஊருக்குள்ள நீங்க இருக்கீங்களா, உங்களுக்கு பயந்து தான் அவிய வெளிநாட்டுல கட்டி கொடுக்க போறாங்களாம்.
சை, அவ மோளை என்ன, நான் என்ன முறிச்சா தின்ற போறேன்? பேதி எடுப்பா அவளுக்கு எதுக்கு இப்படி பேதி எடுக்குது?
தெரியல மைனி, அவிய அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காவ. உங்களுக்கு பயந்துட்டு தான் வெளிநாட்டுல கட்டி கொடுக்க போறாங்களாம்.
இது என்ன அநியாயமா இருக்கு? எனக்கு பயந்துட்டு தான் வெளியூர்ல படிக்க வச்சாலாம், இப்போ எனக்கு பயந்துட்டு தான் வெளிநாட்டுல கட்டி கொடுக்க போறாளாம். நான் என்ன அவ மோளத்துக்கு முழுங்கிரா போறேன்?
தெரியல மைனி, அப்படிதான் சொல்லிக்கிட்டியாவ. இது எதுவும் அத்தைக்கும் பிடிக்கல, மச்சானுக்கும் பிடிக்கல. அவிய தான் மகளுக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் வேணும்னு ஒத்த காலில் நிக்காவ. மாப்பிள்ளை கூட பார்த்தாச்சு மைனி.
யார பார்த்திருக்கி?
இந்த ஊர் தான் நம்மளுக்கு தெரிஞ்சவிய தான்.
சை, வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு சொன்ன பேதி இருப்ப இந்த ஊருங்க.
மைனி, இந்த ஊர்ல கல்யாணம் முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு கூட்டு போயிருவானா.
யார் இது அப்படி நம்ம ஊர்ல கல்யாணம் முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு கூட்டு போறது?
அது வந்து ராசாத்தி இருக்காவல்ல, அதான் மைனி கார்மெண்ட்ஸ் கூட வச்சிருக்காவல மைனி. அந்த கார்மெண்ட்ஸுக்கு தான் இப்போ ரோசாப்பக்கா, செல்லமாக்கா, என் நாத்தனா இருக்கா பாருங்க சிலுப்பா அழுவ, எல்லாம் வேலைக்கு போகுது. நான் மட்டும் தான் இங்க வேலைக்கு போயிட்டு கிடக்கேன்.
வேலைக்கு போறவள சம்பளம் எவ்வளவு கொடுக்காவே?
அது என்னமோ 7000 8000 கொடுக்கறதா சொன்னா மைனி. அதை விடுங்க, விஷயத்தை கேளுங்க. அந்த கார்மெண்ட்ஸ் வச்சிருக்காவல்ல, அவிய மகனுக்கு தான் கட்டி கொடுக்காவலாம்.
எவனுக்கு வேணாலும் அவளை கட்டி கொடுத்துட்டு போற, எனக்கு என்ன?
இல்ல மைனி, அவிய என்னெல்லாம் பேசினாவ தெரியுமா? உங்க அம்மா இன்னைக்கு அங்க வந்து சொந்தத்துல தான் நம்ம சூர்யா இருக்கானே, எதுக்கு வெளியே மாப்பிள்ளை பார்க்கான்னு சொன்னாவ. உடனே இந்த ராணியக்காவுக்கு என்ன கோவம் வந்துட்டு தெரியுமா? இதை பத்தி எல்லாம் பேசாங்க, பேசுறாங்க, வராங்கன்ட்டாவ.
அப்படியே சொன்னா என் மகனுக்கு என்ன குறைச்சலா?
தெரியல மைனி, அப்படி சொல்லி அப்ப நீங்க கட்டிக்கிடுவீங்களோ?
சை, அவ மகளை நான் ஏன் கட்டி போறேன் என் மகனுக்கு? அவ என் மகனை வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு என்ன குறைஞ்சு போச்சு அவனுக்கு? அவ என்ன சொல்றது, நான் சொல்றேன், அவ மோவ சீ எங்களுக்கு வேண்டாம். அந்த ராணி மாதிரியே திமிரு பிடிச்சவளா தான் இருப்பா.
இல்ல மைனி, அந்த பிள்ளை நல்ல பிள்ளை தான். என்கிட்ட ரொம்ப அன்பா பேசுது. என்னி சித்தி சித்தின்னு கூப்பிடியா மைனி, ரொம்ப அழகா வேற இருக்கா.
உன்னை சித்தின்னு கூப்பிட்டா நல்லவளாயிருவாளோ? தாய மாதிரி தான் அவளுக்கு புத்தி இருக்கா.
இல்ல மைனி, எனக்கு பார்க்க அப்படி தெரியல, நல்ல பிள்ளை மாதிரி தான் தெரியுது. என் சமையல அந்த ராணியக்கா நல்லாவே இல்லைன்ட்டாவ. ஆனா அந்த பிள்ளையும் மச்சான் தான் சாப்பிட்டாவ தெரியுமா? அதுவும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாவ மைனி.
சை, உன் சமையல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாளா?
பாத்தீங்களா, நீங்க சாப்பிட்டு பார்க்காமலே இப்படி பேசுறியா? ஆனா அந்த பிள்ளை சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிச்சு மைனி. எனக்கு பார்க்க நல்ல பிள்ளை மாதிரி தான் தெரியுது, அழகா சூர்யாக்கே கட்டலாம். ஆனா என்ன, பெரியவிய ரெண்டு பேரும் தான் சண்டை போட்டு கிடக்குறிய. முறை பொண்ணு தானே, அழகா கட்டி வைங்க மைனி, வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
வாய மூடி, இதை பேசுறாந்தா நீங்க வராத. என் மகனுக்கு இந்த உலகத்துல எந்த பிள்ளை வேணாலும் கட்டுவேன், ஆனா அந்த ராணியோட பிள்ளைய மட்டும் கட்டி வைக்க மாட்டேன்.
என்ன மைனி இப்படி சொல்லிட்டியே?
உண்மையதான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அந்த பிள்ளை கெட்டு கிட்டுன்னு ஏதாவது பேசுறதா அந்த பக்கமே வந்துடாத, ஓடிரு.
மைனி, உங்க நல்லதுக்கு தான் சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களா.
அவளே என் மகனை அப்படி பேசும்போது எனக்கு இருக்காதா? எனக்கா அவ மகன் வேண்டாம். அவ எவ்வளவு பெரிய தங்கமான பிள்ளையா இருந்தாலும் சரி, தங்கத்தையே சூட்டிக்கிட்டு வந்தாலும் சரி, என் மகனுக்கு அவளை கட்டி வைக்க மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.